அனைவருக்கும் வணக்கம். ஆறாம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் இருக்கின்ற இன்பத்தமிழ் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். மிக எளிமையாக இருக்கும். நுழையும் வந்துட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாரதிதாசன் பாடல் வந்துட்டு இது. அவர் ஏன்னா வந்துட்டு நம்ம குழந்தைகளை தான் கண்ணே மணியே அப்படின்னு சொல்லிகிட்டு இருப்போம். அவர் என்ன பண்ணுறாருன்னா தமிழுக்கே வந்துட்டு பெயர் சுட்டி வந்துட்டு மகிழ்ந்திருக்கார். அதை தான் வந்துட்டு இதில் சொல்லியிருக்காங்க நுழையும் முன் வந்துட்டு. இதுக்கெல்லாம் வந்துட்டு நம்ம வந்துட்டு ரொம்பலாம் டைம் எடுத்துக்க வேணாம். இந்த வீடியோவை நான் ஒரு 5 நிமிஷத்துலேயே முடிக்க பார்க்குறேன். தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்பத்தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த தமிழை எப்படி சொல்கிறாங்க, அவங்க உயிருக்கு இணையானது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தமிழ் உயிருக்கு இணையானதுன்னு சொல்கிறாங்க. தமிழுக்கு நிலவென்ற பேர், இன்பத்தமிழ் எங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ விளைவுக்கு நீர் அப்படின்னா இப்போ நகர்ப்புறமும் வச்சுக்கலாம், கிராமப்புறமும் வச்சுக்கலாம். நகர்ப்புறத்தில் வந்துட்டு நீர் அவசியம், கிராமப்புறத்தில் இருக்கவங்களுக்கு நீர் அவசியம். கிராமப்புறத்தில் இருக்கவங்களுக்கு வந்துட்டு விவசாயம் பண்ணுவாங்க, அதற்கு மிக அதிகமாகவே வந்துட்டு நீர் தேவைப்படும். நகர்ப்புறத்துலேயே அதே மாதிரி தான் அவங்க வந்துட்டு இப்போ மாடியில் வந்துட்டு மாடி தோட்டம் அந்த மாதிரிலாம் வச்சிட்ருக்காங்க. எங்கே இருந்தாலுமே தண்ணி அவசியமானது. ஓகேவா? அப்போதைக்கு ஒரு சமூகம்னு இருந்துச்சுன்னா அது அந்த விளைவுக்கு எது நீர் அவசியமானது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தமிழுக்கு மனம் என்ற பேர், இன்பத்தமிழ் எங்கள் வாழ்விற்கு நிருமித்த ஊர் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம வாழ்கிறது வந்துட்டு ஒரு நம்ம வாழ்விடம் எங்கன்னா வச்சுக்க, இப்போ நான் வந்துட்டு மதுரையில் இருக்கேன் அப்படின்னா என்னுடைய வாழ்விடம் எது? மதுரை அப்படின்னு. நான் மதுரை அப்படின்னு சொல்லும்போது நான் வந்துட்டு எங்கள் ஊரில் இருக்கேன்னு சொல்கிறேன். நம்ம வாழ்விடத்துக்கு எது வந்துட்டு முக்கியமானது? ஊர். அதை தான் வந்து சொல்கிறாங்க. தமிழ் எங்கள் இளமைக்கு பால் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம இளமையாக இருக்கணும் அப்படின்ட்டு இதெல்லாம் ஷார்ட்கட் மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம இளமையாக இருக்கணும்னு வந்துட்டு எவ்ரிடே நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி வந்துட்டு மில்க் சாப்பிட்ணும் அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க பேரண்ட்ஸ்லாம். அது இன்பத்தமிழ் நல்ல புகழ்மிக்க புலவருக்கு வேல் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்துட்டு புலவர்கள்லாம் நிறைய புத்தகங்கள் எழுதுவாங்க. எழுதும்போது அவங்களுக்கு எழுதுகோள் தேவைப்படும். அந்த எழுதுகோள் தேவைப்படும் போது அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அந்த புலவருக்கு ஒரு வேல் போன்றது அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ் எங்கள் உயர்வுக்கு வான், இன்பத்தமிழ் எங்கள் அசதிக்கு சுடர்தந்த தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்துட்டு என்னென்னா ஒரு நாள் ஃபுல்லாக வந்துட்டு வேலை பார்த்து வந்துட்டு அவங்களுக்கு அவங்க அசதியாக இருக்கும், ஒரு மாதிரி சோர்வாக இருக்கும். அதை என்ன சொல்கிறாங்க, அதை நீக்கிறதுக்கு வந்துட்டு எப்படி சொல்கிறாங்க, சுடர்தந்த தேன் அப்படின்னு சொல்லிட்டு கம்பேர் பண்ணுறாங்க. தமிழ் எங்கள் அறிவுக்கு தோல், இன்பத்தமிழ் எங்கள் கவிதைக்கு வைரத்தின் வாள் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்துட்டு அறிவுக்கு தோல் அப்படிங்கிறாங்க. அறிவுக்கு தோல்னா இப்போ வந்துட்டு என்னுடைய ஆரோக்கிய நண்பன் அப்படின்னு சொல்லுவேன். என் நண்பன் எனக்கு தோள் கொடுப்பான் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நம்ம நண்பன் நம்மளை கைவிட்டாலும் கூட நம்மளுடைய படிப்பு இருந்தால், யாராக இருந்தாலும் பேரண்ட்ஸே கைவிட்டாலும் நம்ம படிப்பு இருந்துச்சுன்னா நம்ம வந்துட்டு நம்மளை பார்த்துக்க முடியும். அதுதான் அறிவுக்கு தோள் அப்படின்னு சொல்லிட்டு இன்பத்தமிழ் எங்கள் கவிதைக்கு வைரத்தின் வாள் அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட பாரதிதாசன் வந்துட்டு ஆசிரியர் பாரதிதாசன். இதில் எப்படி வந்துட்டு கொஸ்டின் கேட்பாங்கன்னா, ஒரு 4 லைன் கொடுத்துருவாங்க. ஏதாவது ஒரு 4 லைன் அல்லது 2 லைன் இப்படி கொடுத்துட்டு இதோட ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்பாங்க. இல்லாட்டி அந்த இதோடைய நூல் அப்படின்னு கேட்பாங்க. நீங்கள் வந்துட்டு எப்படி கொஸ்டின் கேட்டாலுமே நீங்கள் ஆன்சர் பண்ணால் ரெடியாக இருக்கணும். நெக்ஸ்ட் வந்துட்டு சொல்லும் பொருளும். நிருமித்த அப்படின்னா உருவாக்கிய. இப்போ வந்துட்டு நீங்கள் படிச்சிட்ருக்கீங்க, உங்கள் வந்துட்டு உங்கள் சொந்தக்காரங்க பக்கத்து வீட்டுக்காரங்களாம் சொல்கிறாங்க, எதுக்கு வந்துட்டு பொம்பளை பிள்ளைலாம் படிக்க வச்சுட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்துருங்க அப்படிலாம் சொல்கிறாங்க. அதையும் தாண்டி வந்துட்டு நீ படிக்கணும்னு சொல்கிற, சரி வந்துட்டு உன்னுடைய கட்டாயத்தினால அவங்க பேரண்ட்ஸ் படிக்க வைக்கிறாங்க. படிக்க வைக்கும்போது வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ஒரு நல்ல ஜாப் போயிட்டீங்க, TNPSC எக்ஸாம்லாம் எழுதி குரூப் 1 ஒன்னெல்லாம் பாஸ் பண்ணி எஸ்ஐபிஎஸ் இந்த மாதிரி வந்துட்டு ஒரு நல்ல ஜாப் போயிட்டீங்க. அப்போதைக்கு வரும்போது வந்துட்டு அவங்க சொந்தக்காரங்க அவங்க பக்கத்து வீட்டுக்காரங்களாம் என்ன நினைப்பாங்க, ஒரு பக்கம் பொறாமைப்படுவாங்க. இருந்தாலுமே அவன் வந்துட்டு சொன்ன மாதிரி செஞ்சுட்டா அப்படின்ட்டு நிருமித்த அப்படின்னா உருவாக்கிய அப்படின்னா நம்ம சூழ்நிலையை வந்துட்டு நமக்கு சூழ்நிலை எப்படி இருந்தாலும் சரி நம்ம பாதையை நம்ம தான் உருவாக்கணும் அப்படின்ட்டு நிருமித்த அப்படின்னா உருவாக்கிய. சமூகம்னா நமக்கு மக்கள் குழு தெரியும், ஓகேவா? ஒரு சமூகம்னா வந்துட்டு மக்கள் குழுவை சேர்ந்தது தான் வந்துட்டு சமூகம் அப்படின்னு சொல்லுவோம். விளைவு அப்படின்னா வளர்ச்சி. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்துட்டு இப்போ வாகனங்கள், கார், பைக் இந்த மாதிரி நிறையா இது வந்துட்டு நம்ம வந்துட்டு மக்கள் தொகை அதிகரிக்கவும் வாகனங்கள் இந்த மாதிரியான அதிகரிச்சிட்ருக்கு. என்ன தான் வந்துட்டு வளர்ச்சி அடைஞ்சாலும் அந்த பக்கம் வந்துட்டு விளைவு ஏற்பட தான் செய்யும், ஆக்சிடென்ட் நடக்க தான் செய்யும். அதை தான் இதை சொல்கிறோம். ஷார்ட்கட்டோட படிங்க. அசதினா சோர்வு. அடுத்து நான் வந்துட்டு பாடலில் சொன்னதான் அந்த பொருள் வந்துட்டு இதில் கொடுத்துருக்குறாங்க. அந்த உயிருக்கு இணையானதுன்னு நான் சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்துட்டு சமூக வளர்ச்சிக்கு வந்துட்டு அடிப்படை அது நீர் தான் அப்படின்னு சொல்லியிருக்கேன். வாழ்விற்காக உருவாக்கப்பட்ட ஊராகும் அப்படின்னு சொன்னால் நம்ம வந்துட்டு ஸ்டே பண்ணி இருக்கிறதுக்கு தான் வந்துட்டு ஊர் அப்படின்னு சொல்லியிருக்கேன். தமிழ் எங்கள் இளமைக்கு காரணமான பால் போன்றது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் புலவர்களுக்கு கூர்மையான அந்த எழுதுகோள் சொல்கிறேன் பார்த்தியா, அந்த கருவி வந்துட்டு குறிக்குது.
தமிழ் எங்கள் உயர்விக்கு எல்லையாக வானம் போன்றதுன்னு சொல்கிறாங்க. இன்பத்தமிழ் எங்கள் சோர்வை நீக்கி ஒளிரச் செய்யும் தேன் போன்றது, நம்ம சோர்வை நீக்கிடும்னு சொல்லியிருக்கேன். அப்புறம் வந்துட்டு அறிவுக்கு துணை கொடுக்கும் தோள் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அவ்வளோதான் பாடல் பொருள். சொல்லும் பொருளும் பார்த்தாச்சு. நூல் வழி மட்டும் பார்த்துட்டா கம்ப்ளீட் ஆகிடும். பாரதிதாசனி வந்துட்டு இயற்பெயர் வந்துட்டு சுப்புரத்தினம். பாரதியாரின் வந்துட்டு இந்த கவிதைகள் பற்று பாரதியார் வந்துட்டு கவிதைகள் மீது கொண்ட பற்றின் காரணமாகத்தான் தன் பேரை வந்துட்டு என்னென்னு பண்ணிட்டார்னா பாரதிதாசன் அப்படின்னு சொல்லிட்டு சேஞ்ச் பண்ணிக்கிட்டாரு. பெண் கல்வி, கைப்பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு முதலான புரட்சிகரமான கருத்துக்களை வந்துட்டு பாடுபொருளாக பாடியுள்ளார். இதனால தான் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா புரட்சி கவி என்று போற்றப்படுகிறார் அப்படி சொல்கிறாங்க. பாவேந்தர் என்று சிறப்பிக்கப்படுகிறவர் வந்துட்டு பாரதிதாசன் தான். இதில் வந்துட்டு நீங்கள் படிக்கும் போதே வந்துட்டு இதில் வந்துட்டு என்னென்ன கேட்கலாம் அப்படின்னா பாரதிதாசன் ஏறு பேர் அப்படின்னு கேட்கலாம். அதுக்கு சுப்புரத்தினம். பாரதியாரின் கவிதைகள் மீது கொண்ட பற்றின் காரணமாக தம் பெயர் வந்துட்டு பாரதிதாசனை மாற்றிக்கொண்டார் அப்படின்னு கேட்பாங்க. மாற்றிக்கொண்டவர் யார் அப்படின்னு கேட்டால் நீங்கள் பாரதிதாசன் சொல்லணும். அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த பெண் கல்வி இதோட ஆசிரியர் கேட்பாங்க. இந்த பெண் கல்வி ஆசிரியர், கைப்பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு இந்த மாதிரிலாம் கேட்பாங்க. புரட்சி கவி என்று அழைக்கப்படுவர் யாருன்னு கேட்பாங்க. பாவேந்தர் என்று சிறப்பிக்கப்படுவர் யார் என்று கேட்பாங்க. இந்த மாதிரிலாம் கொஸ்டின் கேட்பாங்க. படிக்கும்போது வந்துட்டு தெளிவாக படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் புக் பேக் கொஸ்டின் பார்க்கலாம். ஏற்றத்தாழ்வற்ற அமைய வேண்டும். ஏற்றத்தாழ்வற்ற டேஸ் அமைய வேண்டும் அப்படின்னா ஏற்றத்தாழ்வற்ற அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா இது சமூகம். சமூகம் வந்துட்டு ஏற்றத்தாழ்வே இல்லாமல் இருக்கணும்னா அதுக்கு சமூகம் வந்துட்டு கரெக்டாக இருந்தால் எல்லாமே கரெக்டாக இருக்கும். நம்ம வந்துட்டு தெரு வந்துட்டு பண்ண முடியாது, வீடும் பண்ண முடியாது, நாடெல்லாம் பண்ண முடியாது, இதெல்லாம் வராது. ஓகேவா? சமூகம் தான் கரெக்ட் ஆன்சர். நாள் முழுவதும் வேலை செய்து கழித்தவர்கள் டேஸாக இருக்கும் அப்படின்னா அவங்க எப்படி இருப்பாங்கன்னா அசதி அடைஞ்சிருப்பாங்க. அவங்க வந்துட்டு அசதி அடைஞ்சிருப்பாங்க. நிலவு ப்ளஸ் என்று அப்படின்னா நிலவென்று. தமிழ் கூட்டல் எங்கள் அப்படின்னு சேர்த்து எழுதுனா தமிழங்கள். அமுதென்று, அமுதென்று அப்படின்னு கேட்டால் அமுத ப்ளஸ் என்று இந்த மாதிரி வரும். செம்பயிர் அப்படின்னா செம்மை கூட்டல் பயிர். இதில் வந்துட்டு இதுதாங்க ரொம்ப இம்பார்ட்டண்ட்.
நான் சொன்னேன், இப்போ விளைவுக்கு எதுனா அப்படின்னா நீர் தான் அவசியம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அறிவுக்கு வந்துட்டு நண்பன் கொடுக்கான், நண்பன் தோள் கொடுப்பான். இல்லைன்னா வந்துட்டு அறிவுக்கு எது தோள் கொடுக்கும் அப்படின்னா நான் ஒன்று வந்துட்டு தோள் யார் கொடுப்பா? நண்பன் கொடுப்பாங்க. அப்படி இல்லாட்டி அறிவு தான் கொடுக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். இளமைக்கு எது? பால் அப்படின்னு சொல்லியிருக்கேன். புலவருக்கு வந்துட்டு எழுதுகோள் வந்துட்டு தான் வேலுங்க வந்துட்டு குறிப்பிட்டிருக்கிறாங்க. அவ்வளோதாங்க. இதோட வந்துட்டு புக் பேக் கொஸ்டின் பார்த்தாச்சு. வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.